சற்று முன்பு கிடைக்க பெற்றிருக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான ஒரு தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம் நண்பர்களே. ஓபிஎஸ்க்கு அடித்தது அதிர்ஷ்டம். மிக முக்கியமான ஒரு தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம் நண்பர்களே. தகவலை பார்ப்பதற்கு முன்பு நம்முடைய சேனலுக்கு ஓகேங்களா, கட்டாயமாக வந்து நீங்கள் புதிய பார்வையாளர்களாக இருப்பதற்கு வாய்ப்புகள் வந்திருக்கு. ஓபிஎஸ்க்கு அடுத்தது அதிர்ஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கீங்களே ப்ரோ, அப்படி என்ன ப்ரோ அதிர்ஷ்டம் அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, நம்முடைய அண்ணன் திரு பன்னீர்செல்வத்தை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட வந்து அதிமுகவில் பல்வேறு விதமான தலைவர்கள் இருந்தாலும் கூட மிக முக்கியமான தலைவர்களுடைய லிஸ்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா இருந்து கொண்டிருக்கக்கூடிய பட்டியலில் இருக்கக்கூடிய நபராக வந்து இருக்கிறார். வேறு வழிகள் என்பது இல்லாததன் காரணமாக ஓபிஎஸ் வந்து பார்த்திங்கன்னா தனியாக வந்து இரட்டை இலை சின்னத்தில் வந்து போட்டியிடுகிறதை, போட்டி போடுவதை நம்மால் வந்து பார்த்திங்கன்னா பார்க்க முடிகிறது நண்பர்களே. இந்த ஒரு சூழ்நிலையில தான் நம்முடைய தமிழ்நாட்டில் ஓபிஎஸ் அப்படின்ற ஒரு நபருக்கு அடிக்கப் போகின்ற அந்த அதிர்ஷ்டங்கள் அப்படின்றது எப்படிப்பட்டதாக வந்து இருக்க போகுது, என்ன மாதிரியான துணிவில் வந்து பார்த்திங்கன்னா ஈடுபட வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் இருக்குது அப்படின்றத நம்ம கம்பல்சரி பார்க்க வேண்டிய ஒரு சூழலுக்கு நம்ம தள்ளப்பட்டு இருக்கிறோம் நேயர்களே. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு ஒரு மிக முக்கியமான ஒரு தகவல் என்ன அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, ஓ பன்னீர்செல்வத்தை பொறுத்த வரைக்கும் அவருக்கு அடிக்கக்கூடிய அதிர்ஷ்டங்கள் பல்வேறு விதமான வகையை சார்ந்தவையாக வந்து பார்த்திங்கன்னா இருக்குது. ஓகேங்களா, இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்மால் வந்து மறுப்பதற்கு கிடையாது. இந்த ஒரு சூழ்நிலையில தான் 100% வந்து ஓ பன்னீர்செல்வம் தேர்தல் ஆணையத்தின் மூலமாகத்தான் அதிமுகவை கைப்பற்றுவார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்பட்டிருக்கு. சரி, ஓகே, அப்பேற்பட்ட தேர்தல் ஆணையம் யார் கூட கூட்டு சதியை வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க? நம்முடைய யார் கூட? திராவிட முன்னேற்ற கழக, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோடு தான் வந்து பார்த்திங்கன்னா கூட்டுக்களவாணித்தனம் செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த ஒரு சூழ்நிலையில தான் ஓபிஎஸ் வந்து பார்த்திங்கன்னா டோட்டலாகவே வந்து கொலாப்சிங் ஆகக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு அங்கே வந்து சென்றுட்டார். இனிமேல் அவர் வந்து எலெக்ஷன் கமிஷன் மூலமாலோ இல்லை மற்ற விதமான பிரச்சனைகள் அவருக்கு வந்தாலும் சரி பார்த்துக்கலாம் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டிலே தான் வந்து அவர் இருப்பதாக அங்கே இருக்கக்கூடிய தகவல்கள் என்பது வெளியாயிருக்கு. பின்ன மனுஷன் வந்து ரொம்ப ரொம்ப நொந்து போயிட்டாருங்க. ஓகேங்களா, வேற ஒன்றுமே பண்ண முடியாத ஒரு சூழல்களில் தான் வந்து பார்த்திங்கன்னா அவர் வந்து இருக்கிறார். என்ன செய்வது என்று தெரியாத ஒரு சூழ்நிலையிலே வந்து பார்த்திங்கன்னா அவர் இருக்கக்கூடிய ஒரு நிலையிலே நண்பர்களே, நம்முடைய தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஓபிஎஸ்க்கு அடுத்தடுத்து அதிர்ஷ்டங்கள் தன்னை தேடி வருவதற்கு வாய்ப்புகள் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய ஒரு வேளையிலே நண்பர்களே, ஓ பன்னீர்செல்வத்தை பொறுத்த வரைக்கும் இவங்க இருக்கிறாங்க, அவங்க பார்த்துப்பாங்க. யாரு ப்ரோ அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா பிஜேபி இருக்கிறாங்க. பிஜேபி அவர்களை வந்து பார்த்தீங்கன்னா செல்ல மகனாக பார்த்து கொள்வார்கள். ஓ பன்னீர்செல்வத்தை செல்ல மகனாக பார்த்து கொள்வார்கள். அதனால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கவலைப்பட வேண்டிய அவசியம் அப்படின்றதே வந்து கிடையாது அப்படின்னு வந்து சொல்லலாம் நண்பர்களே. ஸோ நம்முடைய தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஓ பன்னீர்செல்வத்திற்கு அடிக்க போகின்ற அதிர்ஷ்டங்களை குறித்து தான் இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்க போகிறோம், பார்த்துருக்குறோம். ஸோ யார் எப்படியெல்லாம் என்னவெல்லாம் ஆகிறாங்கன்றத நம்ம வெயிட் பண்ணி தான் வந்து பார்க்கணும். ஸோ ஓ பன்னீர்செல்வம் ஒரு மிக முக்கியமான நிலையை கடக்க வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் இருக்குமா என்பதை நம்ம கம்பல்சரி பார்க்கத்தான் போகிறோம் நண்பர்களே. ஸோ மறக்காமல் நம்முடைய சேனலோடு நீங்கள் கட்டாயமாக தொடர்ந்து இணைந்திருக்க வேண்டிய ஒரு சூழலுக்கு நம்ம தள்ளப்பட்டிருக்கிறோம் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஸோ ஓபிஎஸ் மட்டும் இல்லைங்க கட்சி, மற்றவர்கள் அதை தாண்டியும் இருக்கிறார்கள் அதிமுகவில். ஸோ அவர்களுக்காவது இறங்கி வர வேண்டும். ஸோ வெயிட் பண்ணி பார்க்க.